வாக்குக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கிறார்கள். ஐந்து நாள் நீங்கள் பசி இல்லாத சாப்பிடுவீர்கள். நாங்கள் ஐந்து ஆண்டுகளும் பசி இல்லாமல் சாப்பிடுவதற்கு என் மக்களுக்கு என்ன என்ன திட்டம் என்பதை சிந்திக்கக்கூடிய பிள்ளைகள். ஒரு நாள் சாப்பாடு போடுகிற பிள்ளைகள் அல்ல, ஒவ்வொரு நாளும் என் இன சொந்தங்களுக்கு சாப்பாடு கிடைப்பதற்கு என்ன வழி என்பதை சிந்திக்கிற பிள்ளைகள். ஒரு தொலைநோக்கோடு, ஒரு நீண்ட பெரிய கனவோடு இந்த நிலத்திலே அரசியல் செய்து வருகிற பிள்ளைகள் நாங்கள். எங்களை ஆழ்ந்து உற்று நோக்கினால் அது உங்களுக்கு தெளிவாகவும் தெரிய வரும். நிலம்தான் ஒவ்வொரு தேசிய இனத்தின் பலம். உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். இதுதான் உலகில் இருக்கிற கோட்பாடு, தத்துவம். முதல்ல உன் உட உன் இடத்தை நீ உறுதி செய். எது உன் இடம்? இது உன் இடம். அப்போ உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நிக்கிறதுக்கே இடம் இல்லை. இங்க நின்றுட்டு அமெரிக்க ஏகாதிபத்தியமே உன்னை வன்மையாக கண்டிக்கிறோம், ரஷ்யாவே ஏ உன்னை வன்மையாக. முதல்ல உன் இடம் இருக்கா? உனக்கு நிக்க இடம் இருக்கா? அந்த இடத்தை உறுதி செய். இதுவரை செய்யல, இனிமேலாவது செய்யணும். எது என் இடம்? இது என் இடம், இது என் நாடு, தமிழ்நாடு, இது என் தேசம், தமிழ் தேசம். நான் தமிழ் தேச குடிமகன். இதுல உறுதியா இருக்கணும். இங்கே பேசிய என் தம்பிகள் எல்லாம் நிலத்தை இழந்ததனால் எவ்வளவு பெரிய இழப்பை நாம் சந்தித்திருக்கிறோம் என்பதை எடுத்து வைத்தார்கள். மாநில எல்லை பிரிப்பப்ப தேவிகுளம் பீர்மேடு அந்த தாலுகாக்களை உள்ளடக்கிய நிலப்பரப்பை கேரளாவோடு இணைத்ததன் விளைவு நாம் இன்று முல்லை பெரியாற்றில் தண்ணி வர முடியாமல் தவிக்கிறோம். அணை கட்டப்பட்டது யாருக்கு? அணை கட்டப்பட்டது தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழர்களுக்கு. கட்டி கொடுத்த பெருந்தகை பென்னிக்குக் என்கிற மாபெரும் மனிதன். நம்முடைய பாட்டனார் சேதுபதி மன்னனுடைய அமைச்சர் முத்து இருளப்ப பிள்ளை குதிரையிலே பயணம் செய்து கொண்டு போகிறார். அங்கே ஓடி வருகிற அருவியை பார்க்கிறார். இந்த அருவி நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தலாம் என்று முடிவு செய்கிறார்கள். அதற்குள் வெள்ளைக்காரன் படையெடுத்து வந்து அவன் கைப்பற்றி விடுகிறான். அதிகாரம் அவனிடத்திலே போகிறது. பிறகு அவனிடத்திலே அணை கட்ட பணிக்கிறார்கள். அவனதை அணை கட்ட வேண்டும் நோக்கமே அவனுக்கு இல்லை. ஒரு நல்வாய்ப்பாக பென்னிக்குக்குங்கிற கர்னல் பென்னிக்குக்குங்கிற பெருந்தகை வருகிறார். அவர் இந்த மண்ணின் மக்கள் வறட்சியை சந்தித்து பசிபட்டினில் வாடுவதை பார்த்து இந்த நீரை தேக்கி வேளாண்மைக்கு பயன்படுத்த செய்ய வேண்டும், அப்போது இந்த மக்களின் வறுமையை வயிற்று பசியை போக்க வேண்டும் என்கிற ஒரு புனித நோக்கத்தோடு அந்த அணையை கட்டப்போகிறார். அதற்கு நிதி ஒதுக்க சொல்லி வெள்ளை அரசிடம் கேட்கும் போது நிராகரிக்கிறார்கள்.
பிறகு அந்த மாமனிதன் தான் பிறந்த நாட்டிற்கு சென்று தன்னுடைய உடன் பிறந்தார்கள் அண்ணன் தம்பி மூன்று பேர், அவர்களுடைய சொத்தை விட்டுவிட்டு தன் சொத்தை தனியாக பிரித்து எழுதி வாங்குகிறார். அதனால் குடும்பத்திலே சண்டை, பிரச்சனை. அதை பத்தி கவலையே படல. ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கணும். உன் கூட பிறந்தவனோ என் கூட பிறந்தவனோ உன் தாத்தனோ என் பாட்டனோ கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டான். தன் சொந்த சொத்தை வித்து விட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வரும்போது அவருடைய மனைவி முன்னூறு பவன் நகையை அவரிடத்திலே கொடுக்கிறார்கள். நீ ஒரு புனித காரியத்தை செய்ய போகிறார், அதற்கு பயன்படாத இந்த நகை எனக்கு எதற்கென்று முன்னூறு பவன் நகையை கலட்டி தன் கணவனிடத்திலே கொடுத்தார்கள். அதையெல்லாம் விற்று அந்த பணத்தை கொண்டு வந்து நமக்கு நம் வறட்சியை போக்க, நம் வயிற்று பசியை நீக்க அந்த பெருந்தகை கட்டி கொடுத்ததுதான் முல்லை பேரியாற்று அணை. கட்டியவன் என்னுடைய பெரியப்பன், என்னுடைய தாத்தன். அங்கே பூசப்பட்டிருப்பது சுண்ணாம்பு சாந்தில்லை, என் பாட்டன் தாத்தனுடைய சதை, எங்களுடைய ரத்தம், எங்களுடைய வேர்வையில் கட்டப்பட்ட அந்த அணை எல்லை பிரிப்பிலே இடுக்கி மாவட்டம் அவர்களுக்கு போனதாலே இன்றைக்கு தண்ணீர் வர முடியாத பேரவலம். அந்த நிலத்தை இழந்ததால் நாம் பலத்தை இழந்து நிற்கிறோம். இது சான்று. காவிரி உற்பத்தி ஓடி வருகிற குடகு, அந்த நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்கள் தமிழர்கள், தொண்ணூறு விழுக்காடு தமிழர்கள். எல்லை பிரிப்பிலே எங்களை கர்நாடகாவோடு சேர்த்து விடாதீர்கள், நாங்கள் தமிழ்நாட்டோடு தான் இருப்போம் என்று அந்த மக்கள் போராடினார்கள், ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், வீதியில் நின்று கத்தினார்கள். ஆனால் அன்றைக்கு இருந்த நமது முன்னவர்கள், நம் தலைவர்கள், இல்லை இல்லை நீங்கள் கர்நாடகாவோடு போங்கள் என்று சேர்த்து விட்டவர்கள் நமது முன்னவர்கள். வரலாற்றில் மிகப்பெரிய பிழை. நீங்கள் ஒரு ஒரு சின்னதாக எண்ணி பாருங்கள், காவிரி, முல்லை பேரியார் ரெண்டும் தமிழர் நிலப்பரப்பில் இருந்திருந்தால் உலகத்தின் தலை சிறந்த செல்வம் கொளிக்கிற நாடாக, வளம் கொளிக்கிற நாடாக தமிழ்நாடு வந்திருக்கு. எல்லா வளமும் இருக்கு, சுத்தி நீர்வளம் மறுக்கப்பட்டு விட்டது, மறக்கப்பட்டு விட்டது, மறைக்கப்பட்டு விட்டது. இரண்டு ரெக்கையையும் வெட்டி விட்டு ஒரு பறவையை பற என்றால் எப்படிப்பட்ட கொடுமையோ அப்படிப்பட்ட கொடுமை தமிழ் பேரின மக்களுக்கு நிகழ்ந்து விட்டது.